ஹலோ கைஸ், நாம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சற்று முன் வந்து மிக மிக ஒரு முக்கியமான தகவலுங்க. திக் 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 தகவல் என்ன அப்படின்னா, நம்ம செந்தில் பாலாஜிக்கு வந்து பார்த்திங்கன்னா பொய்யான, அதாவது வந்து நடிச்சிருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அமலாக்கத்துறையினர் வந்து பார்த்திங்கன்னா உச்ச நீதிமன்றம் தூக்கிட்டு போயிருக்காங்க. அந்த தகவலின்படி வந்து பார்த்திங்கன்னா பல திருப்பங்கள் இப்போ நடைபெற போகுதுங்க. செந்தில் பாலாஜி அரெஸ்ட் பண்ணி செந்தில் பாலாஜி அரெஸ்ட் பண்ணக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் காருக்குள்ளே ஏற்றி ஏறக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா திடீரென தனக்கு நெஞ்சலி வந்ததுன்னு நடித்தாருங்க. உடனடியாக அங்கிருந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செந்தில் பாலாஜி ஓமந்தூர் அரசு மருத்துவமனையில் அமலாக்கத்துறையினர் அட்மிட் பண்ணியிருந்தாங்க. அங்கேருந்து விசாரிக்கலாம் அப்படின்னு பார்த்தா என்னால் முடியலை, எனக்கு விசாரணைலாம் முடியாது, என்னால் நடக்காது, முடியாது அப்படின்லாம் சொல்லிட்டு உடனே நான் வந்து ஜிஹெச்லாம் இருக்க மாட்டேன், என்னை காவேரி ஹாஸ்பிட்டலுக்கு மாற்றுங்க அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உயர் நீதிமன்றத்தில் ஆட்கொணர்வு மனுவை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செந்தில் பாலாஜியின் மனைவி வந்து பார்த்தீங்கன்னா போய் கொடுக்குறாங்க. அதை ஏற்றுக்கிட்டு உடனே வந்து பார்த்தீங்கன்னா சென்னை உயர்நீதிமன்றம் இந்த தீர்ப்புக்கு ஒரு இதை கொடுக்குது. அதாவது அவரை மூன்றாம் கட்ட விசாரணை மட்டும்தான் பண்ணணும், அவரை துன்புறுத்தக்கூடாது, அதட்டி பேசக்கூடாது, அவரை மிரட்டக்கூடாது, அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா மனதளவிலும் உடலளவிலும் வந்து பார்த்திங்கன்னா வலிகள் ஏற்படுற மாதிரி கேள்விகளை கேட்கக்கூடாது, நடைபெறக்கூடாது அப்படின்லாம் வந்து பார்த்திங்கன்னா பல கட்டுப்பாடுகளை வந்து பார்த்திங்கன்னா சென்னை உயர்நீதிமன்றம் போட்டதுங்க. இத்தனை கட்டுப்பாடுகளை போட்டால் அவர் எப்படிங்க, நீங்களே சொல்லுங்கள், அவர் எப்படி வந்து பார்த்திங்கன்னா செயல்படுவார்? அவர் எப்படி வந்து செயல்படுவார் அப்படின்னுக்குள்ள வந்து பார்த்திங்கன்னா என்ன செய்யறது அப்படின்னு தெரியாமல் இருக்கக்குள்ள தான் வந்து பார்த்திங்கன்னா அமலாக்கத்துறையினர் அவங்களோட கையில் என்ன ஒரு ஆயுதத்தை எடுத்தாங்க அப்படின்னா டைரெக்டாக உச்ச நீதிமன்றத்துக்கு போயிட்டாங்க. உச்ச நீதிமன்றத்துக்கு போயிட்டு எ எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் கஷ்டப்பட்டதெல்லாம் இப்போ வேஸ்ட்டாக போச்சு, அமலாக்கத்துறையினர் எவ்வளோ கஷ்டப்பட்டு செந்தில் பாலாஜி அரெஸ்ட் பண்ணி கொண்டுட்டு போகக்குள்ள பொய்யானவை வழி வராமையே வந்து பார்த்திங்கன்னா தனக்கு நெஞ்சு வலி வந்ததாகவும் வந்து பார்த்திங்கன்னா உடனடியாக ஓமந்தூர் ஹாஸ்பிட்டலில் போய் இணைஞ்சுக்கினாரு. சரி, அங்கே வச்சு விசாரிக்கலாம் அப்படின்னா உடனடியாக காவேரி மருத்துவமனைக்கு அவருக்கு சொகுசாக இருக்கிற மாதிரி அங்கே போயிட்டாரு. விசாரணை அப்படின்னு போனால் வந்து பார்த்திங்கன்னா பல இடையூறுகள், எதுவுமே பண்ண முடியல. ஒரு பக்கம் உயர்நீதிமன்றத்தில் இப்படி ஒரு கேஸ், இதெல்லாம் தாண்டி போக முடியாதனால வந்து பார்த்திங்கன்னா அமலாக்கத்துறையினர் டைரெக்டாக புதுடெல்லிக்கே போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா உச்ச நீதிமன்றத்திலிருந்தே சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு ஒரு ஆர்டரை போட்டாங்க, இடைக்கால தடை, அந்த கேஸில் நீங்கள் ஆஜராகாதீங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா செய்திகளை கொடுத்துட்டாங்க. இனி நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா செந்தில் பாலாஜிக்கு பைபாஸ் சர்ஜரி நடக்கக்குள்ள வந்து பார்த்திங்கன்னா சிசிடிவி கேமரா, எய்ம்ஸ் மருத்துவர்கள் அனைவரும் உள்ளே இருப்பாங்க. செந்தில் பாலாஜியோட நிலைமை என்ன அப்படின்னு நாளைக்கு வெட்ட வெளிக்கு வந்துடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துலேயே ஆல்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.